ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம ஊரில் திருக்கல்யாணம் பார்த்தீங்களா, அதுக்குண்டான வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பூ கோர்த்துட்டு இருக்கோம் பாருங்க. நம்ம சின்ன பிள்ளைங்க எல்லாரும் பூ கோர்த்துருக்கோம். அவர் நூல் வெட்டுறாரு மேலே உள்ளவர். அகர சின்ன பிள்ளைகள் தான் பார்த்தீங்களா. அங்கோட ஆரஞ்சு கலர் பூ இருக்கு, நாங்கள் அங்கோடி மஞ்சள் கலரு. அவ்வளோத்தையும் இங்கே பார்த்தீங்களா அன்னைக்கு ஒரு டெஸ்ட் பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக அதுமாதிரி இந்த நூலை எடுத்து அதில் வச்சு கொறுக்காரெல்லாம் அதுமாதிரி கொறுத்துட வேண்டியதான். நூல் காலியாகிட்டு நூல் வெட்டினாங்க. உங்களோட இந்த சின்ன பிள்ளைகள் ஃபுல்லாக கட்டிட்டு இருக்கு பாருங்க. இந்த கெட்டினே ஃபுல்லாக மேலே வந்து தொங்க விடாங்க ஒரு கணக்கில். இந்த கம்பி கட்டிருக்காங்க, அந்த கம்பி ஃபுல்லாக நாளைக்கு ரெடி ஆயிரும். எங்க ப்ரோ காமிக்க பாருங்க, இந்த போட்டுருக்காங்களா, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போடுறதுக்கு. எப்படியும் ஒரு நைட்டு ஒரு 10 மணிக்கெலாம் ரெடி பண்ணிடுவோம். கம்பு கட்டுறதுக்கே இவ்வளோ நேரங்கிட்ட ஆகிட்டு ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாக ஆரிச்சி இந்த மாதிரி தான் வச்சிருவோம். அந்த பூ போட்டோன்னே தான் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் தெரியும். இப்போ என்ன போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்களா, ஒரு 4 லைன் 5 லைன் இந்த ரவுண்ட் பண்ணி இப்படி இப்படி வரும். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் எப்படியும் கொஞ்சம் நைட்டு எப்படியும் ஒரு 9 மணி 10 மணி ஆயிரும். ஒரு சின்ன பிள்ளைகள் ஃபுல்லாக பாருங்க பாப்பா இந்த கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் பூ, அங்கோடி ஃபுல்லாக நாங்கள் மஞ்சள் கலரு. நூல் கலையாடி தலைவர் நூல் கட்டுறாரு பாருங்க. என்ன போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே சொன்னாங்க எப்படியும் ஒரு 5-10 லைன் கிட்ட போட்டாங்க. ஃபுல்லாக அங்கே பாருங்க எவ்வளோ தூரம் போடணும். இந்த கம்பு கட்டிருக்காங்கல்ல அண்ணா, அந்த எண்டு அங்கே வரைக்கும் போட்டோன்னே முடிஞ்சிடும். ராமு எங்கள் ஊர் கேர்ள்ஸ், கோடி பாய்ஸ் பொறுத்து வச்சிருக்க ஃபுல்லாக இந்த இருக்கு பார்த்தீங்களா. ஒரு இதுக்கு ஒரு ட்ரெயினுக்கு ஒரு 40 போகிட்ட கணக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ எல்லாரும் எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. நானே இப்போ தான் அந்த போன வீடியோ நம்ம அங்கே வச்சு பார்த்துருந்தோம்ல, அந்த பெயிண்ட் அடிக்குன்னு சொல்லி உள்ள டெக்கரேஷன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். நம்ம வந்து இப்போதைக்கு இந்த மேலே கெட்டிட்டு தான் இருக்காங்க பார்த்தீங்களா, கெட்டிருக்காங்க. அது போக வெளியே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம பெராடி ஓடும். இப்போ வந்து பாட்டு கேட்கலாம் காப்பி எடுத்து விழுந்துரும். இதே வீடியோவில் விழுன்னு நினைக்கேன். விழுந்த அப்புறம் வீடியோ டெலிட் பண்ண மாதிரி இருக்கும். அதான் பாருங்க. அதுமாதிரி மறக்காமல் நாளைக்கு வந்து லைவ் வரும். சாயங்காலம் போல், சாயங்காலம் ஒரு 6 மணி 7 மணி போல் லைவ் வரும். லைவில் மறக்காமல் எல்லாரும் கலந்துக்கிடுங்களா. எப்படியும் பந்தி நடக்குது, வெளியில் டெக்கரேஷன் எல்லாமே லைவ் போடுவேன். எல்லாமே வீடியோவும் போடுவேன். மறந்துடாமல் எல்லோரும் வந்துடுங்க லைவுக்கு. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போமா. பாய் பாய்.